ஐந்தாவது முறையாக தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்க போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து புறப்பட்ட கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவுக்கு வழிநெடுகிலும் வண்ணமயமான உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வழியெங்கும் லட்சோப லட்சம் மக்கள் எழுச்சியுடன் வாழ்த்தொலி எழுப்பி தமிழகத்தின் தன்னிகரில்லா தலைவர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்றனர். மக்களால் நான், மக்களுக்காக நான் என்ற தாரக மந்திரத்தை உள்ளத்தில் ஏந்தி தமிழகம் செழிக்க அல்லும் பகலும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கும் உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற ஒரே தலைவரான செல்வி ஜெயலலிதா ஐந்தாவது முறையாக தமிழகத்தின் முதலமைச்சராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். எதிரிகளின் பொய் வழக்குகளை சுக்குநூறாக்கி சூழ்ச்சி வலைகளை அறுத்தெறிந்து ஐந்தாவது முறையாக தமிழக முதலமைச்சராக பதவியேற்றுள்ள அஇஅதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா ஏழை எளிய மக்களின் ஒரே நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்கிறார். கோடிக்கணக்கான தமிழக மக்களால் தமக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பான முதலமைச்சர் பதவியை நூறு விழுக்காடு நேர்மையாக பயன்படுத்தி மக்களின் நலனுக்காகவும் அனைத்து துறைகளிலும் தமிழகத்தை பூத்துக் குலுங்கும் மாநிலமாக மாற்றுவதற்காகவும் இரவு பகல் பாராது உழைத்துக் கொண்டிருக்கும் கழக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அஇஅதிமுக சட்டமன்ற கட்சி தலைவராக நேற்று ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து உலக தமிழினத்தின் ஒப்பில்லா தாயாக வாழ்ந்து வரும் செல்வி ஜெயலலிதா ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்பதற்காக தமது போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து காலையில் புறப்பட்டார். தமது இல்லத்தின் அருகே உள்ள ஜெயமகா கணபதி கோயிலில் வழிபட்டார். அப்போது கழக மகளிர் அணியினர் ஆரத்தி எடுத்து அவரை அன்போடு வரவேற்றனர். போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து புறப்பட்ட உலக தமிழர்களின் ஒப்பில்லா தலைவர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கழக கொடிகளை ஏந்தி உற்சாக பெருக்கோடும் அம்மா அம்மா என்ற எழுச்சி முழக்கங்களோடும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் மகிழ்ச்சியோடு தங்கள் அன்பை வெளிப்படுத்தினர். டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையை வந்தடைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் வாகனம் மக்கள் வெள்ளத்தில் நீந்திச் சென்றது. பின்னர் காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகம் வழியாக காந்தி சாலை, விவேகானந்தர் மண்டபம் என கடற்கரை சாலையின் இருமருங்கிலும் லட்சக்கணக்கான மக்கள் குவிந்து முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடற்கரை சாலையில் உழைப்பாளர் சிலை அருகிலும் திரண்டிருந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் விண்ணதிர முழக்கங்களை எழுப்பி வாழ்த்து கோஷமிட்டனர். வழியெங்கும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான அஇஅதிமுக தொண்டர்கள், பொதுமக்கள் தாரை தப்பட்டை மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். வண்ண வண்ண பலூன்களை பறக்கவிட்டும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபம் வரை மக்கள் கடலில் நீந்திச் சென்ற செல்வி ஜெயலலிதா ஐந்தாவது முறையாக தமிழக முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சாலையின் இருமருங்கிலும் திரண்ட மக்கள் வெள்ளம் உற்சாக அலைகளை வாழ்த்து முழக்கங்களாக எழுப்பி உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்றது.